ஸ்தோத்திரம் சொல்லி அந்த தேவனை கூட மகிமைப்படுத்துவோமே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே, மகா இரக்கமும் நீதியும் நிறைந்த நல்ல தேவனே, மனமற்ற நல்ல இறைவனுக்காய் நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த வார்த்தைக்கோ வசனத்துக்கோ ஊழியத்துக்கோ ஆண்டவரே தடை செய்யாதபடி ஆண்டவரே, அப்பா பிசாசின் தந்திரம் சர்ப்பத்தின் தலை நசுக்கப்படட்டும் ஆண்டவரே. உம்மை நம்பி கூட்டத்தை நம்பி வந்திருக்கிற ஜனங்களை கர்த்தர் கண்ணோக்கி பார் ஆண்டவரே. உம் நாமம் ஒன்றே மகிமைப்படுத்த ராஜா, உம் நாமம் ஒன்றே மகிமைப்படுத்த ஆண்டவரே. உன் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். ஹல்லேலூயா. யாவரும் அமர்ந்து கூட அப்படியே தேவ செய்திக்கு நிறைய கடந்து இந்த நாளிலும் கூட தெய்வம் உங்களோடு பேச இருக்கிற வார்த்தை எபிரேயருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் 22வது வசனம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் 22வது வசனம். எபிரேயர் 9:22.
எபிரேயர் 9:22.
நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லா இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும்.
நியாய பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும்.
ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது.
ரத்தம் சிந்துதல் இல்லாமல் ரத்தம் சிந்துதல் இல்லாமல் ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது.
மன்னிப்பு உண்டாகாது.
வேதவசனம் சொல்லுகிறது, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது என்று சொல்லி. இந்த வார்த்தை என் ஜனங்களுக்கு புரிஞ்சு அதை உணர்ந்து இந்த வார்த்தை கிரியை செய்யும்படிக்காக கூட தேவ கர்த்தர் கூட ஜெபிக்க அழைக்கிறேன்.
அப்பா ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. அப்பா இந்த நாளுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா எபிரேயர் 9:22 சொன்ன வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா வார்த்தை தெளிவா வர நீ உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா அது கேட்கிற மக்கள் ரட்சிக்கப்பட முடியாது ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அது அப்படியே அவங்க வாழ்க்கையில கிரியை செய்ய நீ உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறேன். அப்பா, என்னை தாழ்த்தி
பிதாவே, எபிரேயருக்கு எழுதின நிருபம் 9:22 சொன்ன இந்த வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, மாம்சமும் மாம்ச சொற்ப கதைகளை பேசாதபடி ஆண்டவரே, என் சுயம் சாகட்டும் ஆண்டவரே. தேவ பரிசுத்த ஆவியானவரே இறங்கி பேசும். என் ஜனங்களுடைய காதுகளும் இருதயமானது திறக்கப்பட்டு இந்த சத்திய வார்த்தை சென்றடையட்டும் ஆண்டவரே. இந்த வார்த்தையும் வசனம் ஜனங்கள் அப்படியே கிரியை செய்யட்டும். இயேசு நாமத்தில் பிதாவே. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் 22வது வசனம். எபிரேயர் 9:22.
நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லா இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும்.
நியாய பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும்.
ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது.
ரத்தம் சிந்துதல் இல்லாமல் ரத்தம் சிந்துதல் இல்லாமல் ரத்தம் சிந்துதல் மன்னிப்பு உண்டாகாது.
ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது.
ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. பாருங்க, அந்த நாட்களிலும் கூட ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாதான். நியாய பிரமாணத்தின்படி, நியாய பிரமாணம் என்று சொன்னா நியாய பிரமாணத்துக்கு தேவன் வந்து மோசேக்கு கொடுத்து ஆட்டுக்கடாவையோ புறா குஞ்சுகளையோ பலி கொடுத்து இந்த ரத்தத்தை ஜனங்க மேல தெளிச்சு அவங்க மேல இருக்க பாவம் போடும்னு சொன்னா அந்த பாவம் மன்னிக்கப்படும். அல்லேலூயா. இது ஆபிரகாம் தொடங்கி மோசேயிலிருந்து நியாயப்பிரமாணம் என்று கொடுக்கப்பட்டது. ஆனா அதுக்கு முன்னாடி வாழ்ந்த ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் அப்படிப்பட்ட காரியங்கள் இல்லை, அப்படிப்பட்ட மன்னிப்பு இல்லை. அவங்களுக்கு அந்த ரத்தம் சிந்துதல் அந்த மன்னிப்பு கிடையாது. ஏன்னு சொன்னா பாருங்க, முதல்ல வந்து தேவன் வந்து கேருபை உண்டு பண்ணி என்னை ஆராதிக்கணும் என்று சொல்லி அவரை உண்டு பண்ணாரு. ஆனா கேருபு தன் சுயத்தினால தன் இச்சையினால என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லி என் தேவத்தை விட நான் பெரியவனா இருக்கிறேன், நான் சொல்லிதான் என் தேவன் செய்யறாரு, என் ஜனங்க நான் போய் கேட்டு செய்யறேன்னு சொல்லிட்டு அவன் இருதயத்துல அப்படிப்பட்ட ஒரு வஞ்சனக ஒரு எண்ணம் வந்ததுனால தேவன் வந்து கேருபை கீழே தள்ளி அவன் எழும்பாதபடி கூட மனுஷனை உண்டு பண்ணாரு. ஆதாமையும் ஏவாளையும் உண்டு பண்ணாரு. சரி, ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தேவன் என்ன கொடுக்காம இருந்தாருன்னு யாருக்காவது தெரியுமா?
நான் சொல்றேன், ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தேவன் சகலத்தையுமே கொடுத்தாரு. மனுஷனையும் ஆண்டு கொள்ளுங்க, மிருகத்தை ஆண்டு கொள்ளுங்க, சகல காட்டு மிருகத்தை ஆண்டு கொள்ளுங்க, பார்க்கணும், எல்லாத்தையுமே ஆண்டு கொள்ள சொல்லிட்டு அவர் பெரிய ஆசீர்வாதத்தை அவர் கொடுத்தாராம். அவங்க ஆசீர்வாதத்தை கொடுத்து அந்த இடத்துல பிசாசு, சர்ப்பம் என்ற பிசாசு வந்து ஏவாளை வஞ்சித்தது நிமித்தம் ஆதாம் அப்படிப்பட்ட அந்த ஸ்லாக்கியத்தை இழந்து போனான். அந்த நாட்கள்ல மன்னிப்பு கேட்கல, அதனால அது மன்னிப்பு இல்லாதனால அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு கூட ஆதாம் தள்ளிவிடப்பட்டான், வெளியே தள்ளப்பட்டான். இது எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க அலையிலே சொல்லாமே. அப்போ அந்த நாட்கள்ல அப்படிப்பட்ட ரத்தம் சிந்துதல் அங்க கிடைக்கல. ஆனா அதுக்கு பிற்பாடு அங்க வாழ்ந்த ஜனங்கள்லாம் பாவத்துல இருந்து ஆபிரகாம் என்ற ஒரு மனுஷனை தேர்ந்தெடுத்து அந்த மனுஷனை கொண்டு இவன் என் மனுஷன், இவன் மனுஷனா இருப்பான், இவருக்கு நான் தேவனா இருப்பேன்னு சொல்லி அவர் இஸ்ரவேலின் ராஜா, இஸ்ரவேல் தேவன் சொல்லி அங்க இருந்தாரு. அந்த இஸ்ரவேலின் தேவன் சொல்லி அங்க அந்த 40 வருஷம் பாவத்திலையும் சாபத்திலையும் எகிப்துல வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த ஜனங்களை மீட்கப்படணும்னு சொல்லி. ஏன்னா ஆபிரகாம் வரும்போதும் ஆபிரகாம் வாழ்ந்த நாட்களும் சரி பாவம் பெருகிட்டு தான் இருந்தது. அந்த நாட்கள் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படல. நியாயப்பிரமாணம் கொடுத்தது பிற்பாடுதான் இது நல்லது, இது கெட்டது, இது நன்மை, இது தீமை என்று சொல்லி தங்களுக்கு தெரிஞ்சது. ஏன்னு சொன்னா ஏவாள் வந்து ஜீவ விருட்சத்தை புசியாம நன்மை தீமை அறிகிற விருட்சத்தை புசிச்சதுனால இந்த ஜனங்களுக்கு நன்மை தீமை தெரியாத, நல்லது கெட்டது தெரியாத எல்லாமே செஞ்சுட்டு வந்திருந்தாங்க. அதனால ஆபிரகாம் நாட்களிலும் கூட பாவம் பெருகிறது. பாவம் பெருகிறது நிமித்தம் அவங்க எதிரி நாட்டு கையில ஒப்பு கொடுக்கப்பட்டாங்க. அதாவது எகிப்தியர் கையில ஒப்பு கொடுக்கப்பட்டாங்க. அந்த எகிப்துல இருந்து ஜனங்களை மீட்க மோசே என்ற ஒரு மனுஷனை தேர்ந்தெடுத்தாரு. சரி, மோசே என்ற மனுஷனை தேர்ந்தெடுத்து மோசே அந்த ஜனங்களை கூட்டி கொண்டு வந்தாரு. இந்த பார்வோனிடத்துல போய் பேசி, நான் தெய்வத்தை ஆராதிக்கிறோம், இவர் நல்லவர் வல்லவர்னு சொல்லிட்டு நான் அவரை ஆராதிக்கிறோம், என் ஜனங்களை நான் கூட்டி போறேன்னு சொல்லிட்டு ஜனங்களை எகிப்துல இருந்து கானான் தேசத்துக்கு கொண்டு வர்றதுக்கு கொண்டு வந்திருந்தாரு. அப்போ இரவுல மேகஸ்தம்பமும் பகல் அக்னிஸ்தம்பமும் பாதுகாத்து வழிநடத்தி வந்து மோசேக்கு கட்டளை கற்பனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு மலையில வந்து ஜெபம் பண்ண சொல்லியிருந்தாரு. பிதாவான தேவன் மலையில வந்து ஜெபம் பண்ண சொன்னாரு. அப்போ ஜெபம் பண்ணிட்டு கீழே வரும்போது இத்தனை நாளா அவங்கள தெய்வம் வழிபடுந்தாரு. அந்த தெய்வம் நல்லது, அவங்க பாதத்துல இருக்கிற செருப்பு தேயாத, போட்டிருக்கிற வஸ்திரம் கரையாத இருக்கு வழிநடத்துற அந்த அப்படிப்பட்ட தெய்வத்தை இவங்களை விட்டுட்டு வெள்ளியும் பொன்னையும் கொடுத்து பாகால வழிபட்டு இருக்கிறாங்க. அது மோசே கண்டு இப்படிப்பட்ட காரியம் செட் ஆகும்னு சொல்லிட்டு அந்த கட்டளையும் கற்பனையும் உடைச்சு போட்டாரு. மறுபடியும் 40 நாள் உபவாசம் இருந்து அந்த கட்டளை கற்பனை நியாயப்பிரமாணத்தை கொண்டு வந்து அந்த ஜனங்களிடத்துல கொடுத்தாரு. எப்படி கொடுத்தாரா அந்த வசனத்தை கூட வாசிக்கலாமே.
நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்பட்டு ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாதுன்னு சொல்லிட்டு அந்த கட்டளை கற்பனையில கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ இந்த ஜனங்களுக்கு எல்லாருக்குமே சரி, ஒரு ரத்தம் சிந்துதல் இல்லாம பாவ மன்னிப்பு உண்டாக சொல்லிட்டு ஆட்டு கராக்களையும் புறா குஞ்சுகளையும் காளைகளையும் பலியிட்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்க அந்த நாட்கள்ல காக்கப்பட்டாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சுனா ஒரு அலையிலே கூட சொல்லாங்க. கர்த்தருடைய வார்த்தையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு வார்த்தை வருது, ஒரு வார்த்தை புரியுதுன்னா நீங்க அல்லேலூயா ஆமென்னு சொன்னா அந்த வார்த்தை எனக்கு தெரியுது புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தமா. இப்போ இங்க இருந்து தேவன் சொல்றாரு, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு காரியம் வரும், இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் வரும், இப்படி ஒரு நன்மை வரும்போது மட்டும் அல்லேலூயா ஆமென்னு சொல்றது கிடையாது. அவர் நன்மையான காரியம் சொன்னாலும் இப்படி உங்க வாழ்க்கை போக போகுதுன்னு சொன்னாலும் எது சொன்னாலும் நம்ம ஏத்துக்கணும். ஏன்னா அவருக்கு தெரியும் யாருக்கு எதை கொடுக்கணும் யாருக்கு எதை கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. நன்மையானவங்களுக்கு வந்தா நன்மையானது கொடுப்பாரு. நீ கெட்ட எண்ணத்தோடு கெட்ட சிந்தையோடு வந்தா அதுக்குண்டான பலனையும் அவர் கொண்டுட்டு தான் வருவாரு. அப்போ இப்படிப்பட்ட காரியங்கள் உண்டாக்கி சொல்லிட்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை இவங்களும் என் ஜனங்கள் தான், இவங்க நான் தேவனா இருப்பேன்னு சொல்லிட்டு அந்த ஜனங்களுக்கு பரிதாபப்பட்டு அந்த ஜனங்கள் மேல மனதுருகி அந்த ஜனங்களுக்கு ரத்த சிந்தாம இருக்குன்னு சொல்லிட்டு ஆட்டு கடாக்களையும் புறா குஞ்சுகளையும் பலியிட்டு பாவ மன்னிப்பு அந்த நாட்கள் அந்த ஜனங்கள் பட்டாங்க. சரி, இந்த நாள்ல நான் சொல்றேன், பழைய ஏற்பாடு வசனத்தை எடுத்தா நியாயப்பிரமாணத்துக்கு உண்டான ஆளா இருப்போம். அல்லேலூயா. இந்த காலகட்டத்துல பழைய ஏற்பாடு வசனத்தை நம்மளும் நியாயப்பிரமாணத்தாளா இருப்போம். சரி, நம்ம நியாயப்பிரமாணத்தாளா இருந்தா இந்த நாள்ல புறா குஞ்சுகளையோ ஆடுகளையோ காளைகளையோ பலியிட முடியும்னு சொன்னா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். இந்த காலத்துல அப்படிப்பட்ட காரியம் செஞ்சா போலீஸ்காரங்க நம்மளை காவல்துறையில அடைச்சு வைப்பாங்க. அப்போ அந்த நாள்லயே அது எல்லாம் முடிஞ்சுச்சு. இந்த நாள்ல அப்படிப்பட்ட காரியங்கள் இல்ல. உங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தா இயேசு பாவ மன்னிப்பு வேணும்னு சொல்லிட்டு அவர் மட்டும் செஞ்சு அவர் பலியாகி அவர் போயிட்டாரு. சரி, இப்போ நியாய பிரமாணத்துல அவர் சொல்லிட்டாரு. அப்போ என்னென்னலாம் அவங்க பலி செலுத்துறாங்கன்னு பார்ப்போம். அப்படியே 19ல இருந்து கூட வாசிக்கலாமே.
எப்படியெனில் மோசே நியாயப்பிரமாணத்தின்படி
எப்படி எனில் மோசே நியாயப்பிரமாணத்தின்படி சகல ஜனங்களுக்கும் எல்லா கட்டளைகளையும் சொன்ன பின்பு இளங்காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தத்தை தண்ணீரோடும் சிவப்பான ஆட்டு மயிரோடும் ஈசோப்பும் கூட எடுத்து புத்தகத்தின் மேலும் ஜனங்கள் எல்லோர் மேலும் தெளித்து தேவன் உங்களுக்கு கட்டளையிட்ட உடன்படிக்கையின் இரத்தம் இதுவேன்னு சொன்னார்.
சகல ஜனங்களுக்கும் எல்லா கட்டளையையும் சொன்ன பின்பு இளங்காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தத்தை தண்ணீரோடும் சிவப்பான ஆட்டு மயிரோடும் ஈசோப்பு கூட எடுத்து புஸ்தகத்தின் மேலும் ஜனங்கள் எல்லோர் மேலும் தெளித்து தேவன் உங்களுக்கு கட்டளையிட்ட உடன்படிக்கையின் இரத்தம் இதுவே என்று சொன்னார்.
பாருங்க, அந்த நாள்ல அவரு ஜனங்களை பாதுகாக்கிறதுக்கு ஆட்டு கடாயும் புறா குஞ்சுகளையும் வெள்ளாட்டு இவங்களோட ரத்தம் உங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஏன்னு சொன்னா அந்த நாட்கள்ல தீர்க்கதரிசி இருந்தாரு, வழிபடுத்திட்டு வந்தாரு, வழி நடத்திட்டு வந்தாரு. சரி, இஸ்ரவேல் ஜனங்க அப்ப மட்டும்தான் அப்படி பாவம் செஞ்சுட்டு வந்தாங்கன்னு பார்த்தா அப்படி கிடையாது. அந்த நாட்கள்ல வாழ்ந்த ஜனங்க எல்லாமே வணங்கா கழுத்துள்ள ஜனங்களா இருந்தது. அதனாலதான் கானான் தேசத்துக்கு வர்ற வழியில பூமி பழக்கப்பட்டு எல்லாமே பூமிக்கு அடியில விழுந்து செத்தாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். கானான் தேசத்துக்குள்ள காலேப்பும் கூட இருந்தது. அந்த சின்ன பசங்க மட்டும்தான் அவங்க உள்ள போனதா இருக்கும். அந்த சின்ன பசங்க பெருகிதான் இப்படிப்பட்ட பாவத்தை செஞ்சு இது பண்ணாங்க. சரி, அந்த நாட்கள்ல வணங்கா கழுத்துல ஜனங்களை அழிச்சு போட்டாரு, கொன்று போட்டாரு தேவன். சரி, வேதத்தை பார்க்கிறோம். அந்த நாட்கள்ல உண்மையா இருக்கிற ஜனங்கள் அந்த நாட்கள்ல இருந்திருப்பாங்கன்னு சொன்ன ஒரு அல்லைய கூட சொல்லாமே. அந்த நாட்கள் உண்மையான ஜனங்களும் இருந்திருக்காங்க. எப்படின்னு சொன்னா, இவர் என் தீர்க்கதரிசி, இவர் சொன்னா எதுனாலும் நடக்கும், இவர் சொன்னா தேவன் நம்மளை மன்னிப்பாரு, இவர் சொன்னா நம்மளோட ஜெபம் கேட்கப்பட்டு நம்ம நன்மை உண்டாகும்னு சொல்லி கூட அந்த நாட்களிலும் நம்பிக்கையா இருந்த ஜனங்களும் அன்னைக்கு இருந்தது. சரி, அந்த ஜனங்கள் தானியேல் தீர்க்கதரிசி போயிட்டு சொல்றாரு, இப்படிப்பட்ட காரியங்களா செய்யறீங்களேப்பா, நீங்க ஜனங்கள் தேவன்கிட்ட உண்மையோடு இருந்து நம்பிக்கையா இருந்து கூட அவரிடத்துல பாவ மன்னிப்பு கேளுங்களேன், அவர் உங்களுக்கு மன்னிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. வேணா கூட வாசிக்கலாமே. தானியேலுக்கு எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 10-11. தானியேல் 9:10-11 வாசிக்கலாம்.
ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில்
ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்திலே இரக்கங்களும் மன்னிப்புங்களும் மன்னிப்பும் உண்டு.
இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. மன்னிப்புகளும் உண்டு.
பாருங்க, அந்த நாட்கள்ல தீர்க்கதரிசியாகிய தானியேல் சொல்றாரு, இந்த தேவனிடத்துல இரக்கமும் இருக்குது மன்னிப்பும் இருக்குதுன்னு சொல்லிட்டு. சரி, உங்களுக்கு மன்னிப்பு வேணும்னு சொன்னா கூட என்னத்துக்கு அல்லேலூயான்னு சொல்லியிருக்கலாமே.
அல்லேலூயா.
அந்த நாட்களில் மட்டும் வணங்கா கழுத்துல ஜனங்க இல்ல, இந்த நாட்களிலும் அப்படிப்பட்ட ஜனங்க தான் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஜனங்களை காணவும் வச்சிருக்காரு தேவன். சரி, மறுபடியும் கூட வாசிக்கலாமே.
ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு.
ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்திலே இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. 11.
இஸ்ரவேலர் எல்லோரும் உமது நியாயப்பிரமாணத்தை மீறி
இஸ்ரவேலர் எல்லோரும் நியாய பிரமாணத்தை மீறி. பாருங்க, அந்த நாட்கள்ல உன் தாய் தகப்பனை கனம் பண்ணு, கொலை செய்யாத, களவு செய்யாதன்னு சொல்லிட்டு அந்த நியாய பிரமாணத்துல அந்த 10 கட்டளை கற்பனைகளை மீறி நடக்கிறது நிமித்தம் மீறி
உமது சத்தத்துக்கு செவி கொடாமல்
உமது சத்தத்துக்கு செவி கொடாமல் விலகி போனார்கள்.
விலகி போனார்கள். அவருக்கு விரோதமாக பாவம் செய்தோம்.
அவருக்கு விரோதமாக பாவம் செய்தோம்.
ஆகையால் தேவனுடைய தாசனாகிய மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில்
ஆகையால் தேவனுடைய தாசனாகிய மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற சாபமும்
எழுதியிருக்கிற சாபமும் ஆணையாக்கின
ஆணைய அக்கினியும் எங்கள் மேல் சொரியப்பட்டன.
எங்கள் மேல் சொரியப்பட்டன.
பாருங்க, அந்த ஜனங்க தன்னுடைய தப்ப உணர்ந்தாங்க. அந்த ஜனங்க, நாங்க செஞ்சதுதான் தப்பு, இந்த தேவன் மோசேயை கொண்டு எங்களுக்கு இவ்வளவு நாள் பேசியிருக்கிறாரு, இப்படிலாம் வழிநடத்திட்டு வந்திருக்கிறாரு, இது நன்மையானது, இது தீயது, இது செய்யணும் செய்யக்கூடாதுன்னு எங்களோட பேசி வந்திருக்கிறாரு. இந்த ஜனங்களை நான் தேவத்தையும் இந்த தீர்க்கதரிசியா மோசேயும் நான் விட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜனங்க மனம் திரும்பினாங்க. தேவனிடத்துல மன்னிப்பு கேட்டாங்க. அப்பதான் தேவன் நம்மளுக்கு மன்னிப்பு கேட்டாரு. சரி, அவங்க எப்படி எல்லாம் மன்னிப்பு கேட்டாங்கன்னு கூட பார்ப்போமே. அதே தான் 3வது வசனத்துல இருந்து கூட வாசிக்கலாமே. தானியேல் 9:3.
நான் உபவாசம் பண்ணி இருட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து
நான் உபவாசம் பண்ணி இருட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரே ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து. பாருங்க, பாவ அறிக்கை செய்து எப்படி அவங்க ஜெபம் பண்ணாங்கன்னா, உபவாசம் பண்ணி ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து ஆண்டவரே என் வேண்டுதலை விண்ணப்பத்தை கேட்டு எங்களுடைய பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாவ மன்னிப்பு கேட்டாங்களாம். இந்த நாள்ல கூட நான் உபவாசம் இருந்திருக்கிறேன், இந்த நான் பாவ மன்னிப்பு கேட்க போறேன்னு சொல்றவங்க மட்டும் கொஞ்சம் அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
நல்லா தான் சொல்லுங்களேன் அல்லேலூயான்னு. 40 நாள் நீங்க தானே உபவாசம் இருந்திருக்கீங்க, உங்களை பத்தி தானே பேசினுக்கிறாரு. பாருங்க, 40 நாள் உபவாசம் இருந்து இந்த நாளுக்கு நான் சாமி நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு ஆறுன வேலையில நீங்க எல்லாம் மன்னிப்பு கேட்டீங்க தான். ஆனா அந்த வார்த்தை வரும்போது மட்டும் யாரும் ஏத்துக்கிறது இல்லையே. மன்னிப்பு வேணான்றதுனாலயா இல்ல தவறு செய்யாத இருக்கிறன்ற ஒரு நம்பிக்கைனாலயான்னு தெரியலையே. அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ இந்த 40 நாள் உபவாசம் பண்ணி, ஏன்னா சிலருக்கு ஏன் உபவாசம் பண்றேன்னே தெரியல. சிலர் 2 இட்லி சாப்பிட்டு உபவாசம் இருப்பாங்க, சிலர் டீ பிஸ்கட் சாப்பிட்டு உபவாசம் இருப்பாங்க. நான் எப்படி சொல்றேன்னு சொன்னா, எனக்கும் தங்கச்சின்னு ஒண்ணு இருக்குது. நானும் ஊழியம் செய்றேன், என் தங்கச்சியும் ஊழியம் செய்யுது. உபவாசம் இருக்கணும்ப்பா, இயேசு வந்து புசியாமலும் குடியாமலும் உபவாசம் இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா அம்மா கிட்ட என் தங்கச்சிட்ட நான் சொன்னேன்னா, உபவாசம்லாம் ஒண்ணும் இல்லடா, உபவாசம்லாம் ஒண்ணும் இல்லடா, 2 இட்லி சாப்பிட்டு உபவாசம் இருக்கலாம்டா, வாழைப்பழம் சாப்பிட்டு உபவாசம் இருக்கலாம்டா, இட்லி சாப்பிட்டு உபவாசம் இருக்கலாம், இப்படிதான். அட தேவனுடைய வார்த்தை அப்படி தெளிவா சொல்றாங்க. அப்போ எங்க அப்பா கிட்ட போய் சொல்றேன், அப்பா உபவாசம் இருந்து ஜெபம் பண்ண, உபவாசம்லாம் ஒண்ணும் இல்லடா, அதெல்லாம் ரெண்டுலயும் சாப்பிட்டு உபவாசம் இருக்கலாம். பலவீனம் தெரியும்டா, பலவீனம் தெரியும்டா. இயேசு ஏன் 40 நாள் உபவாசம் இல்லையா? ஏன் யோனா தீர்க்கதரிசி சொல்லி இந்த ஜனங்கள்லாம் உபவாசம் இல்லையா? ஏன் இருந்தாங்க? ஏன்னா அவங்க எல்லாம் பாவம் செஞ்சாங்க, அதனால அவங்க உபவாசம் இருந்து என்னை மன்னிச்சிராண்டவரே, இந்த வருஷம் நல்லதா இருக்கணும்னு சொல்லி அவங்க எல்லாம் இருந்தாங்க. இப்ப நீங்க உபவாசம் இருந்து வந்திருக்கிறீங்க, இந்த நேரத்துல பாவ மன்னிப்பு என்று இந்த வார்த்தையை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. இந்த வார்த்தை நிமித்தம் இப்ப நீங்க எல்லாம் பாவ மன்னிப்பு கேட்க போறீங்க. தேவன் உங்களை மன்னிப்பாரு, வருகிற வருஷம் உங்களுக்கு நன்மையை உண்டு பண்ணுவாரு. நம்புறவங்க கரங்கள் தட்டி கூட அப்படியே சொல்லலாமே.
நான் உபவாசம் பண்ணி
பாவ அறிக்கை செய்து, ஆண்டவரே, உம்மில் அன்பு கூர்ந்து, உம்முடைய கற்பனை கை கொள்கிறவர்களுக்கு,
பாவ அறிக்கை செய்து, ஆண்டவரே, உம்மிலே அன்பு கூர்ந்து, உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவனே, நாங்கள் பாவம் செய்து அக்கிரமக்காரராய் இருந்து துன்மார்க்கமாய் நடந்து கலகம் பண்ணி உம்முடைய கற்பனைகளையும் நியாயங்களையும் விட்டு அகன்று போனோமே.
உடன்படிக்கையும், கிருபையும் காக்கிற, மகத்துவமும், பயங்கரமுமான தேவனே, நாங்கள் பாவம் செய்து, அக்கிரமக்காராய் இருந்து, துன்மார்க்கராய் நடந்து, கலகம் பண்ணி, உம்முடைய கற்பனைகளையும், உம்முடைய நியாயங்களையும், அகன்று போனேன்.
பாருங்க, அந்த ஜனங்க உணர்ந்துச்சு, சாமி நான் பண்ணதெல்லாம் தப்பு, இன்னைக்கு நான் பாவம் செஞ்சிருக்கிறேன். நான் சொல்றேன், வேதத்தின்படி ஒருத்தவங்க கொலை செஞ்சாதான் பாவமா, திருடுனாதான் பாவமா? வேத வசனத்தின்படி நீங்க வேதம் வாசிக்கலனாலே பாவம்னு வருது.
ஆமென்.
நீங்க ஒருத்தவங்களுக்கு தர்மம் செய்யலனாலே பாவம்னு வருது வேத வசனத்தின்படி பாத்தீங்கன்னா.
ஆமென். அல்லேலூயா.
அப்போ நீங்க தெரிஞ்சு செய்றீங்களோ தெரியாம செய்றீங்களோ, ஆனா கட்டாயம் ஏதோ ஒரு வகையில பாவம் செஞ்சிருப்பீங்க.
ஆமென். அல்லேலூயா.
இந்த நாள்ல நம்ம பாவத்துக்கு மன்னிப்பு கேட்போம். தேவன் அதுல இருந்து விடுவிச்சு நம்மளுக்கு நன்மையான நாடா கொடுத்து நல்லவரா இருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா. ஆமென்.
நாங்கள் பாவம் செய்து உமது நாமத்தினாலே எங்கள் ராஜாக்களோடும் எங்கள் பிரபுக்களோடும்
உமது நாமத்தினாலே எங்கள் ராஜாக்களோடும், எங்கள் பிரபுக்களோடும், எங்கள் பிரதாக்களோடும், தேசத்தினுடைய சகல ஜனங்களோடும்,
எங்கள் பிதாக்களோடும் தேசத்தினுடைய சகல ஜனங்களோடும்
பேசின தீர்க்கதரிசிகளாகிய,
பேசின தீர்க்க தரிசிகளாகிய உம்முடைய ஊழியக்காரருக்கு செவி கொடாமல் போனோமே.
உம்முடைய ஊழியக்காரருக்கு செவி கொடாமல் போனோம்.
பழைய ஏற்பாட்டு வசனத்தை எடுத்துக்காத எடுத்துக்காத எடுத்துக்காதன்னு சொன்னா உள்ள என்ட்ரியும் போது வாசல்லையே பழைய ஏற்பாடு வசனம். அப்ப எப்படி நம்ம போய் ஜெபம் பண்ணா அந்த வார்த்தை கிரியை செய்யும்?
ஆமென்.
எப்படி கிரியை செய்யும் நான் கேட்கிறேன். நீங்க பழைய ஏற்பாடு வசனத்தை எடுத்தீங்கன்னா நீங்க பலி கொடுக்கணும், தசம் பாகம் கொடுக்கணும்.
ஆமென். ஆமென்.
அப்போ இந்த நாட்கள்ல நீங்க பலி செலுத்துறீங்களா? பலி செலுத்தல. அப்ப எதுக்கு பழைய ஏற்பாடு வசனம் நான் கேட்கிறேன்.
ஆமென். அல்லேலூயா.
அப்போ தெளிவா சொல்றாரு, தேவனிடத்துல இரக்கம் இருக்குது, தேவனிடத்துல மன்னிப்பு இருக்குது. அதுக்கு நம்ம கிட்ட உண்மை இருக்கணும், நம்ம கிட்ட விசுவாசம் இருக்கணும், நம்ம கிட்ட நம்பிக்கை இருக்கணும்.
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா.
இது இருந்தா தானியேல் தீர்க்கதரிசி சொல்லி அந்த இஸ்ரவேல் ஜனங்க காக்கப்படும் என்று சொன்னா, யோனா தீர்க்கதரிசி சொல்லி அந்த நினிவே பட்டணம் முழுவதும் காக்கப்படும் என்று சொன்னா, இந்த நாட்களிலும் கூட நம்மளுக்கு அந்த நாட்கள்ல மோசே இருந்தாரு, தானியேல் இருந்தாரு, எரேமியா இருந்தாரு, இயேசு இருந்தாரு, எத்தனையோ பேர் இருந்தாரு. ஆனா இந்த நாட்கள்ல வேத வசனம் இருக்குது, தீர்க்க தரிசன புஸ்தகம் இருக்குது, தீர்க்கதரிசிகள் இன்னமும் ஜீவனோடு இருக்கிறாரு, அந்த தீர்க்கதரிசியின் தேவன் இன்னும் ஜீவனோடு இருக்கிறாரு.
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா.
அப்போ அந்த நாட்கள் மட்டும் தீர்க்கதரிசி கிடையாது, இந்த நாட்களிலும் சரி நம்ம சபை போதகராகிய அருள்ராஜ் அப்போஸ்தலன் கூட தீர்க்கதரிசியா இருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
ஏன்னு சொன்னா தீர்க்கதரிசி நாமத்தினிமித்தம் தீர்க்கதரிசி தீர்க்கதரிசி பலனை எடுப்பானா?
ஆமென்.
அப்போ இத்தனை நாளா நம்ம தீர்க்க தரிசன வார்த்தையை நீங்க எல்லாரும் போட்டிருப்பா, நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. இது எல்லாமே தேவன் சொன்னது ஒரு காரியங்களா இருக்குது.
ஆமென். அல்லேலூயா.
தேவன் சொன்ன ஒரு காரியங்களா இருக்குது. இதுக்கெல்லாம் அவர்கிட்ட நமக்கு நம்பிக்கை இருக்கணும், உண்மை இருக்கணும். சரி, இன்னும் கூட ஒரு வசனம் போயிடலாமே. சங்கீதங்களின் புஸ்தகம் 130:4. சங்கீதம் 130:4.
உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு.
உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்திலே மன்னிப்பு யாருக்கிட்ட இருக்குது?
ஆமென். அல்லேலூயா.
தேவன் கிட்ட இருக்குது.
ஆமென்.
ஆமென்.
யாருக்கு பயப்படும்? தேவனுக்கு பயப்படும். தேவனுடைய வார்த்தை வரும்போது, அப்பா இந்த வார்த்தை எனக்கு தான் வருது, நான் பாவம் செஞ்சிருக்கிறேன், தெரியாது செஞ்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் சொல்ற வார்த்தை நமக்குன்னு ஏத்துக்கிட்டு நம்ம மன்னிப்பு கேட்போம்னு சொன்னா, அந்த பயப்படுற பயமே நம்மளுக்கு பயத்தை உண்டு பண்ணி நம்மளுக்கு மன்னிப்பு உண்டாக்குமா தேவனிடத்துல போனா.
ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா.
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 அப்போ சரி, இந்த நாள் நீங்க எல்லாம் 40 நாள் உபவாசம் இருந்தீங்க, பாவ மன்னிப்பு கேட்டீங்க, தேவன் உங்களை மன்னிப்பார் தான். சரி, பாவ மன்னிப்புக்கு அந்த நாட்கள்ல புறா குஞ்சு சரி ரைட்டு. ஆனா இந்த நாட்கள்ல இயேசுவின் ரத்தத்தினால நீங்க கழுவி
ஆமென்.
ஆமென்.
பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறீங்க.
ஹல்லேலூயா.
ஆனா இயேசு வந்து உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்னன்னு சொல்லி பார்ப்போமே. லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 47வது வசனம். லூக்கா 24:47.
அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும்
அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்படவும் வேண்டியது.
அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்படவும் வேண்டியது.
பாருங்க, அன்றியும் மனம் திரும்புதல், மனம் திரும்புதலுக்கு ஏதுவான பாவ மன்னிப்பும் எருசலேமிலிருந்து சகல ஜனங்களும் சகல கோத்திரத்தாரும் அவருடைய நாமத்தினால. இங்க இயேசுவின் நாமத்தினால தான் உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும்னு சொல்றோம்.
ஆமென். அல்லேலூயா.
மேல மத்த பாகால வச்சுக்கிட்டு உங்க பாவ மன்னிப்பு சொன்னோமா? அது போலதான் இங்க இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும். நீங்க எத்தனை நாள் 40 நாள் உபவாசம் இருந்து வந்து தேவனத்துல கேட்பீங்கன்னு சொன்னா இவரு பாவ மன்னிப்பு கொடுக்க நல்ல தேவனா இருக்கிறாரு.
ஆமென். அல்லேலூயா.
சரி, அப்படியே 44வது வசனத்துல இருந்து கூட வாசிக்கலாமே. இவ்வளவு நேரம் நீங்க பேசின கேட்ட வசனத்தை தேவன் சொல்லுகிறாரு, எப்படி சொல்லுகிறாருன்னு சொல்லிட்டு கூட பார்ப்போமே.
அவர்களை நோக்கி மோசேயின் நியாயப்பிரமாணத்தினாலும் தீர்க்கதரிசிகளின் ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதியிருக்கிறவைகள் எல்லாம் நிறைவேறியதென்று நான் உங்களோடு இருந்தபோது உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வந்த விசேஷங்கள் இவைகளே என்றார்.
அவர்களை நோக்கி மோசேயின் நியாய பிரமாணத்தினாலும் தீர்க்கதரிசிகளின் ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதி இருக்கிறவைகள் எல்லாம் நிறைவேறியது என்று நான் உங்களோடு இருந்தபோது உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வந்த விசேஷங்கள் இவைகள் என்றார். பாருங்க, மோசேயின் நியாய பிரமாணங்களிலும் தீர்க்கதரிசிகளின் சங்கீதத்திலும் என்னை குறித்து யாரை குறித்து சொல்லியிருக்குதுன்னு சொன்னா இயேசுவை குறித்து சொல்லியிருக்குது. மோசே நியாய பிரமாணம் வரும்போது உங்க ஆட்டுக்கடாவையும் புறாவையும் பலி கொடுத்தாங்கன்னு சொன்னேனா இல்லையா? தீர்க்கதரிசி நாமத்துல தானியேல் ஒரு தீர்க்கதரிசியா இருந்தா தெரியும் சொன்னா ஒரு அதையே சொல்லாமே. சங்கீதத்துல அவருக்கு பயப்படும்படி அவருக்கு மன்னிப்புன்னு சொன்ன வசனத்தை கேட்புன்னு ஒரு அதையே சொல்லாமே. அப்போ மோசேயின் ஆகமத்திலையும் சரி, தீர்க்கதரிசன ஆகமத்திலையும் சரி, சங்கீதங்களுக்கு யாரை குறிச்சுனா இயேசுவை குறித்து சொல்லியிருக்குது. இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும், உங்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும், நீங்க காக்கப்படுவீங்கன்னு சொல்லிட்டு தேவன் இந்த நாளிலும் கூட உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். சரி, நீங்க மட்டும் பாவ மன்னிப்பு அடைஞ்சு நீங்க மட்டும் பரலோகம் வரணும்னு விரும்புறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
நீங்க மட்டும் தான் வரீங்க, உங்க குடும்பத்தாரு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க நீங்க மட்டும் வந்தா போதுமா? எல்லாரும் வரணும்ல. எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்லதான் அவர் சொன்னாரு. பாருங்க, அன்றியும் பாவ மன்னிப்புக்கு என்றும் மனம் திரும்புதலுக்கு ஏதுவாக சகல கோத்திரத்தாரும் அவருடைய நாமத்தின் நிமித்தம் பிரசங்கிக்கப்பட வேண்டியதா இருக்கிறதா, பிரசங்கிக்கப்பட வேண்டியதா இருக்கிறதா. இன்னைக்கு நான் வந்து இயேசு குறிச்சு சொல்றேன்னா அவர் நாமத்தினால எனக்கு பாவ மன்னிப்பு உண்டா இருக்குதுன்னு நம்பிக்கையில நான் வந்து சொல்றேன். உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒரு அல்லேலூயா கூட சொல்லாமே. அப்போ அவர் நாமத்து நிமித்தம் நம்மளுக்கு நம்பிக்கை உண்டாகும். சரி, நீங்க பழைய நாட்கள்ல அந்த நாட்கள்ல இயேசு ரத்தம் சிந்தாரா, பாவ மன்னிப்பு உண்டாச்சு. சரி, இப்போ வருகிற நாளை குறிச்சு கூட உங்களை குறிச்சு தேவன் என்ன சொல்லுகிறாருன்னு தான் பார்ப்போமே. அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 38வது வசனம். அப்போஸ்தலர் 13:38.
ஆதலால் சகோதரரே, இவர் மூலமாய் உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும் என்று அவர் அறிவிக்கப்படுகிறது.
ஆதலால் சகோதரரே, இவர் மூலமாய் உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும் என்று அறிவிக்கப்படுகிறது. யாரால? நான் உங்களுக்கு சகோதரன் தானே? அல்லேலூயா கம்மியா வருது. சகோதரனா இருந்தா அப்போ சகோதரி இவர் மூலமாய் பாவ மன்னிப்பு உண்டாகுது என்று அறிவிக்கப்படுகிறது. இன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட இயேசுவினால் உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும் ஏன்னு சொன்னா, நம்ம 3 வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் சொல்லியிருந்தோம். இயேசு வந்து புறஜாதி விட்டு இஸ்ரவேல் பக்கம் திரும்புகிற நாள் வந்தது, இன்னும் 3 வருஷத்துல திரும்பும்னு சொல்லிட்டு தேவன் தீர்க்க தரிசனமா 3 வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருந்தாரு. இன்னைக்கு அந்த 3வது வருஷம் முடிவு நாளா இருக்குது. இந்த நாள் முடிவு நாளா இருக்குது. இந்த நாளுக்கு அப்புறம் ஜனங்களுடைய பாவ மன்னிப்புக்கு என்று நீங்க எப்படி இயேசுவை நம்புறீங்களோ, நீங்க எப்படி காக்கப்படுறீங்களோ, நீங்க எப்படி பக்கத்துல சுவிசேஷம் சொல்றீங்களோ, இவர் மூலமாய் உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும், இவர் மூலமாய் ரட்சிப்பு உண்டாகும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. சரி, நான் இதெல்லாம் செய்வேன், இவரால பாவ மன்னிப்பு உண்டாகும், இவர் மேல நம்பிக்கையா இருக்கிறேன்னு சொல்றவங்க அப்படியே முழங்கால் படிட்டு கூட முழங்கால் படிட்டு கூட நம்ம இவ்வளவு நேரம் கேட்டோமே, தீர்க்கதரிசி சொன்னாரு, மோசே சொன்னாருன்னு சொல்லிட்டு, சங்கீதங்களை சொல்லப்படுதுன்னு சொல்லிட்டு அந்த ஜனங்கள் உணர்ந்து நடந்தது. அந்த ஜனங்கள் உணர்ந்து நடந்துதான். நீங்க அப்படியே உள்ளத்துல இருந்து ஆண்டவரே நான் செய்கிறதெல்லாம் பாவம் தான் ஆண்டவரே, நான் செய்கிறதெல்லாம் தவறு தான் ஆண்டவரே, என்னை ஒரு விசை மன்னி ஆண்டவரேன்னு சொல்லி அவங்க இருதயத்துல இருந்து உங்க கண்களை மூடிக்கூட வாயில அசையாம, நான் சொல்றது வாய் அசையாம, ஏன்னா இருதயத்துலதான் பாவம் இருக்குது. கேலேபு சொல்லும் போது வந்து நான் தேவனிடத்துல மேல ஏறுவேன்னு சொல்ல, அவன் இருதயத்துலதான் நினைச்சானா, இருதயத்துலதான் பாவம் இருக்குது, இருதயத்துலதான் சாபம் இருக்குது. அப்ப உங்க இருதயத்துல கண்களை மூடி உதட அசையாத இருதயத்துல இருந்து ஆண்டவரே நான் பாவி ஆண்டவரே, அப்பா நான் பாவி செய்கிறேன் ஆண்டவரே, என்னை தயவால் மன்னி ஆண்டவரே, என்னை கிருபையினால் மன்னி ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஒரு விசை அவரிடத்துல பாவ மன்னிப்பு கேட்போமே. அவரிடத்துல பாவ மன்னிப்பு இருக்குது, அவரிடத்துல நம்பிக்கை இருந்துன்னு சொன்னா அவர் நம்மளை நம்பிக்கை நம்மளுக்கு நன்மை செய்கிற நல்லவரா இருக்கிறார். அவர் இடத்துல அப்படியே நம்பிக்கையோடு கூட அப்பா நான் பாவம் செய்யறேன் ஆண்டவரே, நான் தவறு செய்கிறேன் ஆண்டவரே, நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலே ஆண்டவரே நாங்கள் பாவத்துல இருக்கிற ஆண்டவரே, நாங்கள் பாவத்துல இருக்கிற ஆண்டவரே, நாங்கள் தெரிஞ்சு செய்கிறோமோ தெரியாத செய்யறோமோ ஆண்டவரே, பாவம் எப்படியோ எங்களோடு சேர்ந்து இருக்கிறது ஆண்டவரே. சபையில இருக்கும்போது நல்லதா இருக்கிறோம், பரிசுத்தமா இருக்கிறோம். ஆனா சபையிலிருந்து வெளியே போனது பிற்பாடு எங்க இருக்க எங்க பண்ண சொல்லிட்டு எல்லா ஜனங்களும் கேட்டு நெருக்கி பாவத்துல தள்ளிவிட சூழ்நிலையா இருக்குது என்று சொல்லி அப்படியே உணர்ந்து, அப்பா என் பாவத்தை மன்னி ஆண்டவரே, என் அக்கிரமத்தை மன்னி ஆண்டவரே, என் மீறுதலை மன்னி ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அப்படியே இருதயத்துல இருந்து அப்படியே உள்ளத்துல இருந்து இந்த பாடலை பாடும்போதே கூட, இந்த பாடலை பாடும்போதே உங்க உள்ளத்துல இருந்து அந்த பாவத்தை அப்படியே சொன்னீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மன்னிப்பு உண்டாயிரும். அப்பா எங்களை மன்னிச்சதுக்கு நன்றி ஆண்டவரே, அப்பா எங்களை மன்னிச்சதுக்கு நன்றி ஆண்டவரே. தீர்க்கதரிசி கரத்துல ஒப்பு கொடுக்க போகிற ஆண்டவரே, தீர்க்கதரிசியை மறைத்து கர்த்தர் நீர் வெளிப்பட்டு பேசும் ஆண்டவரே. இனி பேசுகிற வார்த்தை ஆண்டவரே என் தீர்க்கதரிசி முழுவதுமாய் மறைத்து கர்த்தர் நீரே வெளிப்பட்டு பேசும். என் ஜனத்தை காதும் இதயம் திறக்கப்பட்ட ஆண்டவரே. அப்படியே கரங்களை தட்டி கூட கர்த்தரா மகிமைப்படுத்தும்.